ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது இயற்கையின் அதிசயம்னு தாங்க சொல்லணும். நான் இந்த செடி அப்படியே காஞ்சு போயிடுச்சு, சுத்தமாக காஞ்சிருச்சு. அப்படி இருக்கிற இடத்துல இந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு நான் இதுக்கு அடியில் கொழிஞ்சி மட்டும்தாங்க போட்டிருந்தேன். கொழிஞ்சி மட்டும் போட்டதில் இப்போ பாருங்கள், நல்லா காஞ்ச குச்சி இந்த உடையிற அளவுக்கு வந்துருச்சு. முழுசாக உடையிற அளவுக்கு வந்திருந்த இது இப்போ இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துருக்கு, தழைஞ்சிருக்கிறது நல்லா தெரியுது பாருங்களேன். அவ்வளோதான் நினச்சேன். சரி எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் கொழிஞ்சியை வந்து இதுக்கு அடியில் போட்டு புதைச்சி வச்சுருந்தேன். 10 நாள் ஆகுது. எவ்வளோ சேஞ்சஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். Thank you for வாட்சிங்.